பர்சனலா அவரை அட்டாக் பண்றத பாஜக ஒரு வேலையாக வைத்திருந்தார்கள் என்பது எதனால்னா, அவர் சொல்றதெல்லாம் உண்மையைத்தான் சொன்னார். இன்றைக்கு வாக்கு திருட்டு என்ற ஒரு பிரச்சனையை சாதாரணமாக இல்லை, ஒரு ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கும் விதத்தில் ஒவ்வொரு குண்டா போட்டுக்கிட்டு இருக்காரு அவர். வெடிகுண்டு அணுகுண்டு மாதிரி ஒவ்வொரு குண்டாக போட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனால் எதற்கும் இந்த பாஜக அரசோ அல்லது தேர்தல் ஆணையமோ அசைந்து கொடுப்பதாக இல்லை என்பதையும் நம்ம பார்க்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு தேர்தல் சீர்திருத்த சட்டம், தேர்தல் திருத்த சட்டம்னு ஒரு தேர்தல் ஆணையர்கள் நியமன திருத்த சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அது எப்படி கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால், நூத்தி நாற்பது எம்பிக்களை வெளியில் அவன் அனுப்பிவிட்டு கொண்டு வந்தாங்க. தமிழக மக்கள் உங்களுக்கு எதிராக இருக்கிறார்கள், பாஜகவிற்கு எதிராக இருக்கிறார்கள். நீங்க எந்த நிலைப்பாட்டை தமிழ்நாட்டுக்கு எதிராக எடுத்தாலும் அதற்கான வலுவான குரல் தமிழகத்தில் இருந்து ஒலிக்கும் என்பதை குறிப்பதாகத்தான் அந்த பேச்சை எடுத்துக்கணும். இன்றைக்கு தமிழக முதலமைச்சருக்கும் திரு ராகுல் காந்தி அவர்களுக்குமான ஒரு நட்பு எப்படி இருக்கிறது, உறவு எப்படி இருக்கிறதுன்றதை நம்ம ஏற்கனவே தெரிந்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம அரசியல் ரீதியாகவும் ஒரு புரிதல் இருக்கிறது. இன்றைக்கு தென்னகத்திலிருந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக அல்லது காங்கிரஸ் கட்சி முன்னெடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் தென்னகத்திலிருந்து முதலமைச்சரின் குரல் வலுவாக ஒலிக்கிறது. பீகாரில் செய்ததை, கர்நாடகாவில் செய்ததை தமிழ்நாட்டிலும் செய்வார்கள் என்ற எச்சரிக்கை உணர்வோடு நாம் இருக்க வேண்டிய கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் முன்னெடுத்ததை இந்தியா கூட்டணி ஆதரித்தது. இன்றைக்கு இந்தியா கூட்டணி ஆதரித்ததை இன்றைக்கு இந்தியாவே ஆதரிக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்கிறது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய சந்திரசேகரன் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம்.
சார், அ, தொடர்ந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் இந்த ஓட்சோரி என்கிற அந்த கேம்பெயினை ஃபுல் ஃபிளெட்ஜா வந்து அந்த கேம்பெயினா கொண்டு போயிட்டு இருக்காரு மக்கள் மத்தியில. அதை தொடர்ந்து நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், காங்கிரஸ் அல்லாத ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர், பீகாரிலே இந்த சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தத்திற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்று முதல் குரலாக நம்ம முதலமைச்சரோட குரல் தான் இருந்துச்சு. பீகார்ல போய் அந்த கேம்பெயின்ல அந்த ரேலியில கூட பங்கேற்று உரையை நிகழ்த்தினார். அதன் தொடர்ந்து இந்த ஓட்சோரி சம்பந்தமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் கடுமையான எதிர்ப்புகளை வந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்து வருகிறார். இன்றைய தினம் அண்ணா அறிவாலயத்திலே அஹ், நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய கூட்டம் மாண்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில வந்து நடந்திருக்கு. அதுல இந்த ஓட்சோரி சம்பந்தமாக டிஸ்கஷன் செய்யப்பட்டிருக்கிறது. அக்டோபர் மாதம் சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தத்தை, இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லக்கூடிய அந்த தீவிர திருத்தத்தை துவங்கலாம் என்று எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஏற்கனவே தகவலை கசிய விட்டது. அது அடுத்த நடக்கும் பட்சத்தில் தமிழகத்தில் இந்த தீவிர வாக்காளர் திருத்தம் ஏற்பட்டால் இது மிகப்பெரிய ஒரு ஓட்சோரிக்கும் இந்த வாக்கு திருட்டுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு அ ஒரு வழி வழிவிடக்கூடிய ஒரு சம்பவமாக ஆகிவிடும். இதற்கு நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லி அறிவுறுத்தியதாகவும் பல டிஸ்கஷனும் நடந்திருக்கு நம்ம முதலமைச்சர் தலைமையிலான இந்த மீட்டிங்ல. என்னென்னலாம் நடந்துச்சு? அடுத்த நம்ம தமிழ்நாட்டிலேருந்து இந்த ஆபத்து இருக்கா? உங்களோட முதற்கட்ட பார்வை.
ஆஹ் கண்டிப்பா. நீங்க முதல்ல திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து எப்பொழுதுமே வந்து முன்கூட்டியே கணித்து பல விஷயங்களை சொல்லி கொண்டு வந்திருக்கிறார்ன்றதை நம்ம பல நேரங்கள்ல நான் கணிச்சிருக்கேன். நீங்க அவரை அவரை வந்து பப்பு மற்றபடி அவரை பர்சனலா அவரை அட்டாக் பண்றத பாஜக ஒரு வேலையாக வைத்திருந்தார்கள் என்பது எதனால்னா, அவர் சொல்றதெல்லாம் உண்மையை தான் சொன்னார். நீங்க இது வந்து கொரோனா காலத்துல இருந்து எடுத்துக்கலாம். நீங்க கொரோனா வந்து இந்தியாவை ஒரு சுனாமி மாதிரி தாக்க போகிறது, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுங்கள்னு கோரிக்கை வைத்தப்ப பாராளுமன்றத்துல இவரை கிண்டல் பண்ணாங்க. நீங்க தான் இத்தாலி போயிட்டு வந்தீங்க, நீங்க வேணா டெஸ்ட் எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம ட்ரம்ப் வந்து நமஸ்தே ட்ரம்ப் நடத்துறதுக்காக அந்த அந்த கொரோனா அலையையே மறைத்து அந்த நமஸ்தே ட்ரம்ப் முடிந்த பிறகு அதை எடுத்தப்ப அதுக்குள்ள நம்ம இந்தியால பரவிடுச்சு நிறைய. இல்லை என்றால் முன்கூட்டியே கட்டுப்படுத்தப்பட்டிருக்கலாம். அந்த கொரோனா ராகுல் காந்தி அவர்கள் எச்சரிக்கை விடுத்த பொழுதே அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இந்தியாவில் கொரோனா அலையின் தாக்கத்தை கட்டுப்படுத்தி இருக்கலாம். அது மாதிரி பல விஷயங்களை நான் சொல்ல முடியும், ஒன்றொன்றா சொல்ல முடியும். ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், ஜிஎஸ்டி இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் கோரிக்கை பாராளுமன்றத்தில் என்ன வைத்தாரோ அதுதான் இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறது. இன்றைக்கு எட்டு வருடங்களுக்கு பிறகு
பத்து வருஷம் கழிச்சு. ஆ ரெண்டாயிரத்தி பதினாறுல கொண்டு வந்தாங்க. ஆ. ம்.
ரெண்டாயிரத்தி பதினேழில் ஜூலை ஒன்றுல நிறைவேற்றினாங்க.
ம், ம்.
எட்டு வருடம் கழித்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பாராளுமன்றத்துல பேசுறாரு, இந்த ஜிஎஸ்டியை இப்படி பண்ணிருக்க கூடாது, குளறுபடியான ஜிஎஸ்டி இத இந்த மாதிரி இருக்கணும்லாம் சொல்லி பேசுன அந்த நீங்க எடுத்து பாருங்க, பழைய ஃபைல் எடுத்து பார்த்தோம்னா அதைத்தான் இன்றைக்கு நிறைவேற்றி இருக்கிறார்கள்.
ம், ம்.
எட்டு வருடம் அல்ல, ஒரு ஐந்து வருடம் முன்பு நிறைவேற்றியிருந்தால் கூட இந்தியாவில் விலைவாசி கட்டுப்பாடாக இருந்திருக்கும். இப்படி ஒவ்வொன்றாக நான் சொல்ல முடியும். இது அதை அது அடுத்த விஷயத்துக்கு வருவோம். இன்றைக்கு அதே பாணியில் தான் இன்றைக்கு வாக்கு திருட்டு என்ற ஒரு பிரச்சனையை சாதாரணமாக இல்லை, ஒரு ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கும் விதத்தில் ஒவ்வொரு குண்டா போட்டுக்கிட்டு இருக்காரு அவர். வெடிகுண்டு அணுகுண்டு மாதிரி ஒவ்வொரு குண்டாக போட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனால் எதற்கும் இந்த பாஜக அரசோ அல்லது தேர்தல் ஆணையமோ அசைந்து கொடுப்பதாக இல்லை என்பதையும் நம்ம பார்க்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு தேர்தல் சீர்திருத்த சட்டம், தேர்தல் திருத்த சட்டம்னு ஒரு தேர்தல் ஆணையர்கள் நியமன திருத்த சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அது எப்படி கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால் நூத்தி நாற்பது எம்பிக்களை வெளியில் அவன் அனுப்பிவிட்டு கொண்டு வந்தாங்க. அதுல நீங்க பிரதமரோ ஜனாதிபதியோ கவர்னரோ இவர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு இம்யூனிட்டி தேர்தல் ஆணையர்களுக்கு, தலைமை தேர்தல் ஆணையர்களுக்கு கொடுக்கப்பட்டது. என்னவென்றால் தேர்தல் ஆணைய தலைமை தேர்தல் ஆணையர் பிரதமர், ஜனாதிபதி, கவர்னர்லாம் பதவியில இருக்கும்போது அவங்களுக்கு இம்யூனிட்டி உண்டு, அவர் மேல வழக்கு போட முடியாது. அப்படித்தான் நம்முடைய கவர்னர் மீது, கவர்னர் ரவி மீது தமிழக அரசு வழக்கு போட்ட போது உச்ச நீதிமன்றம் அவருடைய செயலாளருக்கு நோட்டீஸ் அனுப்பியது, அவருக்கு நேரடியாக நோட்டீஸ் அனுப்பவில்லை. இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது நடைமுறை. அவர்களுக்கு பதவியில் இருக்கும் போதுதான் இம்யூனிட்டி, பதவியை விட்டு விலகிவிட்டால் அவர் மீது வழக்கு தொடரலாம். ஆனால் இன்றைக்கு இருக்கும் தலைமை தேர்தல் ஆணையர் மீது பதவியில் இருக்கும் போது மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதும் நீங்கள் வழக்கு தொடர முடியாது என்ற ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் மிகவும் ஒரு எச்சரிக்கையாக பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு.
ம்.
ஏனென்றால் அவர்களுக்கு ஏன் அந்த இம்யூனிட்டி கொடுக்கப்பட வேண்டும் என்பதையும் நம்ம பார்க்கணும். பாஜக என்பது ஒரு ரெண்டு விஷயங்களா நாம எடுத்துக்கணும். ஒன்று, இந்த புறம் எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவதற்கு அல்லது கட்சிகளை உடைப்பது, அதற்கான மிரட்டல்களை விடுப்பதற்கு இடி, இன்கம் டாக்ஸ் போன்ற ஜனநாயக அமைப்புகளை பயன்படுத்துவது என்று ஒரு வெளி வெளிப்பக்கம் ஒன்று செய்து கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாவற்றுக்கும் உச்ச உச்சமாகத்தான் தேர்தல் ஆணையத்தையே பயன்படுத்தி வாக்கு திருட்டு, வாக்கு மோசடி, வாக்குரிமை மோசடி என்று பல விஷயங்களை செய்து, இதுதான் தெம்பா இருக்காங்க அவங்க. வந்து பாத்தீங்கன்னா நாம் எப்படியும் வெற்றி பெற்று விடலாம். மோடி கூட ஒரு தடவை சொன்னதை நீங்க இன்னும் ரீவைண்ட் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், காங்கிரஸ் அடுத்த தேர்தலில் பார்வையாளர் மாடத்தில் தான் அமர்ந்திருக்கும் அப்படின்னு சொன்னார். ஏனென்றால் எல்லாத்தையும் இவங்க ஓட்ட போட்டுட்டு போயிட்டாங்கன்னா நாங்க பார்வையாளர் மாடத்துல தான் உட்கார்ந்திருக்கணும். இவர்கள் வாக்குகளை எல்லாம் திருடி இவர்களுக்கு பாஜகவிற்கு ஆதரவாக எல்லாமே செய்து விட்டால் எதிர்கட்சிகளே இருக்காத. இப்படித்தான் இவர்கள் இவர்கள் எதிர்கட்சிகள் இல்லாத இந்தியா என்ற வார்த்தைகள் எல்லாம் சும்மா இல்லை, அவர்களுக்கு பின்னணியில் தேர்தல் ஆணையமும் இருக்கிறது என்ற ஒரு தெம்புனாலதான் அவர் பேசியிருக்கிறார் என்பதைத்தான் நம்ம இன்றைக்கு பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு வருவோம். இன்றைக்கு பீகாரில் செய்ததை, கர்நாடகாவில் செய்ததை தமிழ்நாட்டிலும் செய்வார்கள் என்ற எச்சரிக்கை உணர்வோடு நாம் இருக்க வேண்டிய கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் முன்னெடுத்ததை இந்தியா கூட்டணி ஆதரித்தது. இன்றைக்கு இந்தியா கூட்டணி ஆதரித்ததை இன்றைக்கு இந்தியாவே ஆதரிக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்கிறது என்பதைத்தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் நாளை இங்கும் அந்த திருட்டுக்களை செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் அதிமுகவுடன் அவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். கூட்டணி வைத்து வேண்டுமென்றே அதிமுக கூட்டணி வைத்திருக்கிறோம், அதனால் நாங்கள் வெற்றி பெற்றோம், அதிமுக கூட்டணியால் வெற்றி பெற்றோம் என்ற ஒரு காரணத்தை சொல்வதற்காக கூட அந்த கூட்டணியை அவர்கள் கையில் வைத்திருக்கலாம். இப்படி செய்யும். ஆனால் ஒரு ஒரு ஒரே ஒரு எச்சரிக்கை நம்ம நமக்கு என்னவென்றால், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்முடைய வாக்கு முறை, அதாவது வாக்காளர், அதாவது பூத்ல பூத் ஏஜென்ட்ஸ் இவங்கெல்லாம் வந்து மிகவும் எச்சரிக்கையா இருப்பாங்க. நீங்க வாக்குச்சீட்டு முறையாக இருந்தாலும் சரி, இப்போதும் சரி, கட்சிகளுடைய பூத் ஏஜென்ட்ஸ் எல்லாம் ரொம்ப விழிப்புணர்வோடு இருப்பாங்க.
ம்.
வட இந்தியா மாதிரி கிடையாது. கடைசி ஒரு மணி நேரத்துல அவங்க எல்லாம் காணாம போயிடுவாங்க. வட இந்தியால எல்லாம் பாத்தீங்கன்னா கடைசி ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரத்துல அவர்களே இருக்க மாட்டார்கள், பூத் ஏஜென்ட்ஸே இருக்க மாட்டாங்க. முன்னாடியே கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதைத்தான் இவர்கள் குறிப்பிடுறாங்க, நீங்க உங்க பூத் ஏஜென்ட்ஸ் எல்லாம் கையெழுத்து போட்டிருக்காங்கன்னு. இங்கு அப்படி கிடையாது. கையெழுத்து போட்டு கொடுப்பதோடு மட்டுமல்ல, அதுல சீல் வைப்பதோடு மட்டுமல்ல, அந்த எந்த இடத்துல அந்த இவிஎம் மிஷின் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறதோ அங்கு வந்து இரவு பகலாக பாதுகாக்கும் வேலையை கூட நம்முடைய பூத் ஏஜென்ட்ஸ் எல்லாம் செய்வதை நம்ம பார்த்திருக்கோம்.
கடந்த சட்டமன்ற தேர்தல் இதுக்கு நல்ல ஒரு சான்று. எந்த அளவுக்கு வந்து நம்ம பாட்டு கட்டி பாதுகாத்தோம். இரவு ராப்பகலா வந்து இருந்தோம்.
விழிப்போட இருந்தோம் இருந்தாங்க. ஆனாலும் அதையும் மீறி இவர்கள் வந்து நீங்க அங்க போய் நீங்க பண்ணாதானே உங்களுக்கு தெரியும். அவர்கள் எங்கிருந்தோ உட்கார்ந்து கொண்டு ஒரு ஆட்டோமேட்டிக் செயலி மூலமாக இவர்கள் செய்யும் பொழுது இதையும் நாம் ஒரு எச்சரிக்கையோடு இதை விட இருக்க வேண்டிய ஒரு கட்டத்துல இருக்கோம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு முதலமைச்சர் குறிப்பிடுறத நம்ம பார்க்கிறோம்.
ம். ம். ம்.
இதை எப்படி நம்ம முறியடிக்க போறோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய சவால் தான். ஏனென்றால் இவர்கள் வந்து ஹேக்கிங் என்பதை மிஷின் ஹேக்கிங் என்பதை விட அங்கிருந்து எங்கிருந்தோ அவரை நீக்குவது, எங்கிருந்தோ வாக்காளர்களை திருத்தம் செய்வது, எங்கிருந்தோ அவர்களுக்கு யாரோ யாருக்கும் சம்பந்தமே இல்லாதவர்கள் மூலமாக நீக்குவது, இப்படி எல்லா வேலைகளையும், அதாவது திருட்டு வேலைகள் அத்தனையையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் இவர்கள். இது ஒரு ஜனநாயகத்துக்கே ஒரு சவாலாக இருக்கிறது. இதில் இந்தியா முழுமைக்குமாக ஒன்றிணைந்து போராடி நம்முடைய வாக்குரிமையை நாம் தான் காத்துக்கொள்ள வேண்டும் என்ற நிலைக்கு வந்திருக்கிறோம். அதை இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் முன்னெடுத்து செல்வது என்பது மிகவும் வர வரவேற்கத்தக்க ஒன்றாகத்தான் நான் பார்க்கிறேன்.
அதேபோல சார், இப்போ இந்த வாக்கு திருட்டு தமிழகத்திலும் நடப்பதற்கான சாத்தியங்கள் இருக்கின்றன. அ இத வந்து நம்ம லேசா கடந்து போயிட முடியாது. ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய குரூஷியலான பீரியட்ன்னு சொல்லி ஏற்கனவே சிதம்பரம் அவர்கள் கூட நெல்லையில் நடந்த காங்கிரஸ் கட்சியோட மாநாட்டுல வந்து அ எச்சரிச்சுட்டு போனாங்க. இப்போ நம்ம முதலமைச்சரும் அதுக்கு உண்டான முன்னெடுப்புகள எடுக்கிறாரு. மீட்டிங்ஸ் அரேஞ்ச் பண்றாரு. நம்ம ஓரணியில் தமிழ்நாடுங்கிற கேம்பெயின்லாம் வந்து ஏற்கனவே அது ஸ்டார்ட் அப் பண்ணி அது போய்க்கிட்டு இருக்கு ஒரு பக்கம். இதுல குறிப்பாக அ இந்த வாக்கு இயந்திரத்தை, இந்த ஓட்சோரி கேம்பெயினை ரொம்ப தீவிரமாக பேசக்கூடியவர்கள் தமிழகத்தை சார்ந்த பல பத்திரிகையாளர்கள் கருத்து சில கருத்துக்கள வந்து முன்வைக்கிறாங்க. குறிப்பாக த தமிழகத்திலே ஏற்கனவே அஇஅதிமுகவோடு இப்ப கூட்டணி இருக்கிறாங்க பிஜேபி. அவங்க ஒரு பத்து தொகுதிய வந்து இப்பவே வந்து சூஸ் பண்ணிட்டாங்க. அ கன்னியாகுமரி, நெல்லை, அதாவது தென் மாவட்டங்களில் சில, அதேபோல டெல்டா இது மாரியான பகுதிகள்ல ஒரு பத்து தொகுதி ஆல்ரெடி சூஸ் பண்ணிட்டாங்க. இந்த சூஸ் பண்ணப்பட்ட அந்த தொகுதிகள்ல ஓட்சோரி நிச்சயமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு அமித்ஷா வந்து அ ஆல்ரெடி எல்லாமே பிளான் பண்ணிட்டாங்க. அதுக்கு ஏடிஎம்கேவே ஏற்கனவே இப்ப சொல்லி வச்சுட்டாங்க. அந்த பத்து தொகுதி இப்ப ஆல்ரெடி ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு கருத்த வந்து அ சில மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் வந்து இந்த கருத்த முன்வைக்கிறாங்க. அ எப்படி இது வந்து சிஸ்டமேட்டிக்கா ஆல்ரெடி ப்ரீ பிளான்டா நடக்குமா? அப்படி நடந்தா வந்து எப்படி நம்ம அத வந்து ஐடென்டிஃபை பண்ணி, எப்படி அது வந்து ஜனநாயகத்த காக்க வைக்கக்கூடிய செயல்கள் எப்படி இருக்கணும்?
இல்ல, இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு நல்ல பலத்தோடு மிக மிக அதிக பலத்தோடு இருக்கின்ற கூட்டணியாக திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி இருக்கிறது. அதை நீங்க மறுக்க முடியாது. அதை மீறி ஒன்றை செய்கிறார்கள் என்று சொன்னால் அது அது ஆஹ் அதிசயமாகத்தான் இருக்கும். அதை தடுப்பதற்கான எல்லா பொறுப்பும் கடமையும் எங்கள்கிட்ட இருக்கு. அதற்கான தெம்பும் திராணியும் கூட எங்கள்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத நான் நம்புறேன். இன்னொன்று, ஏற்கனவே பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பல விஷயங்கள்ல முன்னெடுத்து சென்று அதில் வெற்றியும் கண்டிருக்கிறது. நீங்க ரிவிஷன், அதாவது இப்ப நீங்க ஓட்டர்ஸ் ரிவிஷனை எது எதிர்த்து கொண்டிருக்கிறோம் ஒரு பக்கம். அதற்கு முன்பு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்லி தேர்தல் அதாவது தொகுதி மறுவரையறை கொண்டு வந்து கொண்டு வரணும்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. அதை தீவிரமாக எதிர்த்ததும் தமிழ்நாடு தான். தீவிரமாக எதிர்த்ததோடு மட்டுமல்ல, தமிழக முதலமைச்சர் முன்னின்று எல்லா மாநில முதலமைச்சர்களுக்கும் கடிதம் எழுதி பெரும்பாலான முதலமைச்சர்களை வைத்து ஒரு பெரிய கூட்டத்தையே போட்டு எதிர்ப்பு குரலை வலுவாக எதிர் எழுத்து எழுப்பினதெல்லாம் பார்த்தோம். அதையே பாராளுமன்றத்திலும் எழுப்பினதெல்லாம் பார்த்தோம். அதற்கு அவர்கள் நாங்கள் இது மாதிரி பண்ண மாட்டோம்ன்றெல்லாம் ஒரு சப்பக்கட்டு கட்டி ஒரு பதில் கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கும் ஆளானார்கள், பாஜகவினர் ஆளானார்கள். எனவே இதை எதிர்ப்பது எப்படி எதிர்க்க எப்படி எதிர்க்க வேண்டும் என்ற முறையும் எங்களுக்கு தெரியும். இந்தியா கூட்டணி தமிழகத்தில் வலுவாக இருக்கிறது அதை எதிர்க்கக்கூடிய வகையில். இன்னொன்று மட்டும் நான் இங்க குறிப்பிட விரும்புறேன். இது நடைமுறைக்கு சாத்தியமா சாத்தியம் இல்லையா என்பது அடுத்த அடுத்தது. ஆனால் அதற்கான முன்னெடுப்பையும் தமிழ்நாடு அரசு எடுக்க வேண்டும் என்பதும் என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இன்றைக்கு கர்நாடகத்துல பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து தேர்தலை வந்து வாக்குச்சீட்டு முறையில் நடத்துவோம் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
நாளை நாமும் தமிழக சட்டமன்ற தேர்தல் வாக்குச்சீட்டு முறையில் தான் நடைபெற வேண்டும் என்ற ஒரு முன்னெடுப்பையும் தமிழக முதலமைச்சர் எடுக்க வேண்டும். இவிஎம்ஐ பேன் செய்ய வேண்டும், செய்து வாக்குச்சீட்டு முறையில் தேர்தல் நடைபெற வேண்டும் என்ற முன்னெடுப்பையும் தமிழக முதலமைச்சரும் இந்தியா கூட்டணியும் ஒரு இந்தியாவுக்கே ஒரு முன்னோடி மாநிலமாக தமிழகத்திலிருந்து அந்த கோரிக்கையை வலுவான முறையில் எடுத்து சென்று அது சட்டப்பூர்வமாகவும் இருந்தாலும் சரி, அல்லது சட்டத்திற்கு அடிப்ப சட்டத்திற்கு அப்பாற்பட்டு தமிழக அரசின் வரைமுறைக்கு உட்பட்டு ஏதாவது செய்ய முடியும் என்று சொன்னாலும் கூட முன்னெடுத்து சென்றால் நாம் அதில் வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கை கூட எனக்கு இருக்கிறது.
சார், இதுல நீங்க அ வாக்குச்சீட்டு முறைய வந்து நடைமுறை கொண்டு வரணும். அத நம்ம வந்து வலியுறுத்தி அத நம்ம அ அ- அந்த முறையில் நம்ம தேர்தல் நடத்தணும்னு சொல்றீங்க. கர்நாடகா உதாரணத்துக்கு சொன்னீங்க. கர்நாடகா அந்த லோக்கல் பாடி எலக்ஷனுக்கு பரிந்துரை செஞ்சிருக்கு அந்த மாநிலத்தினுடைய தேர்தல் ஆணையத்திற்கு. இது எப்படி வந்து ஒரு பொது தேர்தலுக்கு, சட்டமன்ற தேர்தலோ, நாடாளுமன்ற தேர்தலோ, பொது தேர்தல் எப்படி கொண்டு வர முடியும்? அது வந்து டெல்லியில இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தானே அது வந்து கண்டக்ட் பண்ணும். அப்ப அப்படிங்கிற பொழுது அதுக்கு அது சாத்தியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, நீங்க அதை சாத்தியப்படுத்த முடியுமா என்ற கேள்விதான் என்னிடமும் இருக்கிறது. ஆனால் அதை ஒரு ஒரு மக்கள் இயக்கமாக கொண்டு செல்ல வேண்டும். எப்படி இன்றைக்கு ஓட்சோரியை வந்து ராகுல் காந்தி அவர்கள் முன்னெடுத்து கொண்டு சென்றிருக்கிறாரோ அதே போல எங்களுக்கு இவிஎம் மிஷின் வேண்டாம். அதை என்ன காரணம் சொல்றாங்க? இவிஎம் மிஷின் என்ன காரணம் சொல்றாங்க? விரைவாக தேர்தலை நடத்தி முடிக்க முடியும், அல்லது விரைவாக ரிசல்ட்டை அறிய முடியும், அது மட்டும் இல்லாம செலவு குறைவு, இப்படியெல்லாம் சொல்றாங்க. ஆனால் எல்லாவற்றிலும் பார்த்தா அதில் செலவும் அதிகமாகுது. ஏனென்றால் பதினைந்து வருடங்களுக்கு ஒரு முறை இவிஎம் மிஷின்களை மாற்ற வேண்டியிருக்கு. இன்னொன்று, அந்த இவிஎம் மிஷினை பராமரிக்கிற பொறுப்பு இருக்கு. அதற்கு பிறகு நீங்க எண்பத்தஞ்சு நாள் ஆயிருக்கு கடந்த பாராளுமன்ற தேர்தலை வந்து ரிசல்ட் சொல்லி முடிக்கிறதுக்கு எண்பத்தஞ்சு நாள் ஆயிருக்கு. ஆக இதுவும் டிலேடு ப்ராசஸா தான் போகுது. நீங்க இவிஎம் மிஷின்ல வச்சா கூட நீங்க எட்டு கட்ட தேர்தலா நடத்துறோம், தமிழ் இந்தியாவில நடத்துறோம். அதனால நீங்க ஒரே ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பேப்பர்ஸ் அதிகமாகுது அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்தியாவுல ஒரு ஜனநாயகம் தான் இந்தியாவுடைய மிகச் சிறப்பு வாய்ந்த ஒரு ஒன்று, உலகிலேயே மிகச்சிறந்த ஜனநாயகம்னு போற்றப்படுகிறது. அதை ஒரு சந்தேகத்திற்கிடமின்றி அந்த ஜனநாயகத்தை வலுப்படுத்தும் விதத்தில் ஒன்று நடத்த வேண்டும் என்பதற்காக ஒரு சிலவற்றை விட்டுக் கொடுப்பதில் தவறில்லை. அதனால் அதனை அதனை செய்துவது ஏனென்றால் இன்றைக்கு பெரிய பெரிய ஜனநாயக நாடுகள், உலகின் மிகச்சிறந்த ஜனநாயக நாடுகள், டெக்னாலஜியில மிகவும் வளர்ந்த அமெரிக்கா போன்ற நாடுகள் கூட வாக்குச்சீட்டு முறைக்கு திரும்பிவிட்டன. ஏன் நாம் இதனை செய்யக்கூடாது என்பதுதான் நமக்கான கேள்வியா இருக்கு. ஏனென்றால் மக்களுக்கு சந்தேகத்துக்கு இடமில்லாமல் தேர்தல் நடைபெற வேண்டும், அதுதான் உண்மை. நீங்க வாக்குச்சீட்டு முறையை எடுத்துக்கிட்டோம்னா சிறிதளவு கூட நமக்கு சந்தேகம் வராது. நம்முடைய வாக்குச்சீட்டை எடுத்து நாம் சீல் வைக்கிறோம், மடிச்சு போடுறோம், அதன் பிறகு எண்ணும் பொழுது அந்த வாக்குச்சீட்டு எடுத்து காண்பிக்கப்படும், காண்பிக்கப்பட்டு எண்ணப்படும். இது இதனால என்னன்னா ஒரு ஃபுல் ப்ரூஃப், கண்டிப்பாக நம்முடைய வாக்கு நாம் போட்டவர்களுக்கு போய் சேர்ந்திருக்கிறது என்பதை மக்கள் ஒவ்வொருவரும் ஆஹ் நிம்மதி அடைவார்கள், அதை அதன் மீது நம்பிக்கை பெறுவார்கள். எனவே வாக்குச்சீட்டுக்கு முறைக்கு திரும்புவதை கூட பரிசீலனை செய்ய வேண்டும். அதற்கான முயற்சிகளை, முன்னெடுப்பை இந்தியா கூட்டணி எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய இந்த பேட்டியின் மூலமாக ஒரு வேண்டுகோளாகவும் வைக்கிறேன்.
அந்த வலியுறுத்தலை வந்து தீவிரப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கருத்த நீங்க சொல்லியிருக்கீங்க சார். நிறைவான கருத்த பதிவு செய்யுங்க. அப்படி ஒருவேளை ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இப்போது அடுத்த கட்டமாக தமிழகம் உள்பட ஐந்து மாநிலங்களில் வந்து தீவிரப்படுத்தும் பட்சத்தில், ஒரு ஏதேனும் வந்து குளறுபடிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த நமது நம்முடைய தமிழகத்திலும் ஏற்படக்கூடிய ப பட்சத்தில், நம்முடைய முதலமைச்சர் நிச்சயமாக அதை பொறுத்துக் கொண்டிருக்க மாட்டார். தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்வார். தீவிரப்படுத்துவார் அதை என்பதில் மாற்று கருத்து இல்லை. தேவைப்பட்டால் திரு ராகுல் காந்தி அவர்கள் தமிழகத்திற்கு வந்து இதற்கு எதிராக அ போராட்ட களத்திற்கோ, அல்லது வ நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களோடு சேர்ந்து அ அதனுடைய உறுதுணையாக தன்னுடைய ஜனநாயக குரலை வந்து வெளிப்படுத்துவார்ன்னு நினைக்கிறீங்களா? நிறைவான கருத்து.
கண்டிப்பாக வெளிப்படுத்துவார். ராகுல் காந்தி அவர்கள் வந்து முத முதல்ல பாராளுமன்றத்துல பேசும் பொழுது you never ever win over தமிழ்நாடுன்னு பாஜகவை பார்த்து சொன்னார்.
<chuckles>
அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
மக்களுக்கு நீங்க மக்கள் தமிழக மக்கள் உங்களுக்கு எதிராக இருக்கிறார்கள், பாஜகவிற்கு எதிராக இருக்கிறார்கள். நீங்க எந்த நிலைப்பாட்டை தமிழ்நாட்டுக்கு எதிராக எடுத்தாலும் அதற்கான வலுவான குரல் தமிழகத்தில் இருந்து ஒலிக்கும் என்பதை குறிப்பதாகத்தான் அந்த பேச்சை எடுத்துக்கணும். இன்றைக்கு தமிழக முதலமைச்சருக்கும் திரு ராகுல் காந்தி அவர்களுக்குமான ஒரு நட்பு எப்படி இருக்கிறது, உறவு எப்படி இருக்கிறதுன்றது நம்ம ஏற்கனவே தெரிந்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம அரசியல் ரீதியாகவும் ஒரு புரிதல் இருக்கிறது. இன்றைக்கு தென்னகத்திலிருந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக அல்லது காங்கிரஸ் கட்சி முன்னெடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் தென்னகத்திலிருந்து முதலமைச்சரின் குரல் வலுவாக ஒலிக்கிறது. அந்த அடிப்படையில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முதலமைச்சரும் இன்றைக்கு இன்னைக்கு தமிழக திமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா பூத் லெவல்ல ஒவ்வொரு பூத்லையும் அந்த கமிட்டியை ஸ்ட்ராங் பண்ணி அவர்கள் ஒவ்வொரு வாக்காளர்களையும் எல்லா இடங்களிலும் ஒரு வாக்காளரை கூட புதிய வாக்காளரை சேர்க்க முடியாது, போலி வாக்காளர்களை நீங்க சேர்க்க முடியாது, அதுபோல ஏதாவது தெரியாமல் வாக்காளர்களை இருக்கும் வாக்காளர்களை நீக்க முடியாது என்ற அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கா அந்த பூத் கமிட்டியிலிருந்து எல்லாவற்றையும் திமுகவும் அமைத்திருக்கிறது. ஈவன் காங்கிரஸ் கட்சியும் கிராம கமிட்டி அளவில், பூத் கமிட்டி அளவில் அமைத்து அதுல சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த வாக்கு திருட்டுக்கு எதிராக ஒரு மாபெரும் கையெழுத்து இயக்கத்தை இந்திய அளவில் நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டிலும் ஒரு கோடி கையெழுத்தை பெறுவது என்ற ரீதியில் நாங்கள் அதை அந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஓ!
அதன் அதன் அடுத்த கட்டமாக தெருவில் இறங்கியும் களத்தில் இறங்கியும் போராட வேண்டும் என்று சொன்னால் இந்தியா கூட்டணியாக காங்கிரஸ் கட்சி இணைந்து போராடும். கண்டிப்பாக இதனை தடுத்து நிறுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
நிச்சயமா சார். அ இந்த வோட் சோரி சம்பந்தமாக தமிழகத்தில் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் தீவிரப்படுத்தி, இதை வந்து தமிழகத்தில் இந்த ஆபத்து நேரிடாது என்று கடந்து செல்லாமல், இங்கும் வந்து பல மால் பிராக்டிஸ் நம்ம இடம் குடுத்துறக் கூடாது என்கிற ஒரு ரீதியிலே, அந்த அறிவாலயத்தில் நடந்த அந்த நாடாளுமன்றத்தினுடைய அ உறுப்பினர்களுடைய அந்த டிஸ்கஷன் சம்பந்தமா பல தெளிவான கருத்துக்கள வந்து எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.